Admk bjp கூட்டணி அமைஞ்சப்ப இது வந்து நேச்சுரலான அலையன்ஸா இல்லை, ஒரு பொருந்தா கூட்டணியா இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு வந்து annamalaiயினுடைய செயல்பாடுகளை மேற்கோள் காட்டி பேசினாங்க. ஆனால் இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்க்கும்போது ஒரு பக்கம் annamalaiயோட மனமாற்றம், அவர் வந்து பொதுவெளியில் நடந்து கொள்ளக்கூடிய விதம் இது, இன்னொரு பக்கம் எடப்பாடிக்கு பிடிக்காத விஷயங்கள் அப்படியே அந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடிய அந்த ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்கணும், இல்லை டிடிவி தினகரனை கூட்டணியில் சேர்த்துக்கணும், இந்த மாதிரி விஷயங்களை பேசிக்கிட்டே இருந்தாங்க. அந்த அப்ரோச்சையும் பிஜேபி வந்து மாற்றிருக்க மாதிரி தெரியுது. எடப்பாடி என்ன நினைக்கிறாரோ அந்த திசையை நோக்கி பிஜேபியும் ஒர்க் பண்ற மாதிரி தெரியுது. இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலான நகர்வா இருக்குமா வரப்போற தேர்தலை சந்திக்கிறதுக்கு? இந்த ரெண்டு கூட்டணியும் வந்து ஒரு ஒற்றுமையோட செயல்பட ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா?
இப்போ பாஜகவை பொறுத்தவரையிலும் வந்து அவங்களுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. அவங்க வந்து ஏதாவது ஒரு பெரிய கட்சியோட போயாகணும். தமிழகத்தை பொறுத்தவரையில் இப்போதைக்கு அவங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னா அதிமுக. இப்போ அதிமுகவோட போகும்பொழுது அவங்களால வந்து ஒரு குறிப்பிட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை சட்டமன்றத்துக்கு அனுப்ப முடியும் அப்படின்றது தான் அவங்களுடைய ஒட்டுமொத்த ஸ்ட்ராட்டஜி. இப்போ இதில் வந்து 2024 சரி நம்ம தனித்தே போட்டிடுவோம் அப்படின்னு நம்ம தலைமையில் ஒரு கூட்டணியை கட்டமைப்போம் அப்படின்னு ஒரு ஃப்ரீ ஹேண்டு கொடுத்து பார்த்தாங்க. அது பெரிய அளவில் வந்து அவங்களுக்கு ரிசல்ட்டாக ஈல்டு ஆகலை. உதாரணத்துக்கு ஒரு 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டிருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அது வந்து ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலாவாக மாறி இருக்கும். அது ஒர்க் ஆகலை அப்படின்றப்ப நம்ம அதிமுகவோட போகிறது தான் சரியான முடிவு அப்படின்றது தான் அவங்களுடைய இறுதி நிலைப்பாடாக தெரியுது. ஆனால் வந்து இந்த கூட்டணி ஒரு கம்ப்ளீஷனுக்கு வரணும், ஒரு முழு வடிவம் பெறணும் அப்படின்னா அதற்கு இன்னும் பெரிய ஒரு மெனக்கடல்கள் தேவை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து இந்த கூட்டணியில் இன்னும் கூட பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக பாஜகவை தவிர வேற எந்த கட்சிகளும் உறுதிப்படுத்தலை அப்படின்னு தான் நினைக்கிறேன். இப்போ ஜி.கே. வாசன்லாம் எனிவே அவர் வந்து இந்த கூட்டணியில் இருப்பார். அதை தாண்டி வந்து பெரிய அளவில் ஒரு முகமறிந்த இல்லை வந்து அந்த கட்சிக்கு ஒரு வேல்யூ இருக்கக்கூடிய மாதிரியான கட்சிகள் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பெரிய அளவில் அந்த கூட்டணியோட அவங்க வந்து இன்னும் அலைன்ஸ் ஆகலை அப்படின்றத பார்க்க முடியுது. இதில் இன்னொரு சிக்கல் என்ன அப்படின்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு டைரக்டாக வந்து டிடிவி தினகரனோ ஓபிஎஸோ வந்து ஒரு பிடிக்காத ஒரு மனநிலையில் அவர் இருக்கிறார். ஸோ இப்போ அவங்கள எப்படி இந்த கூட்டணிக்குள்ளே கொண்டு வர போகிறாங்க அப்படின்றதுக்கு இன்ன வரையும் பதில் இல்லை. அப்போ இன்னும் வந்து இந்த கூட்டணி ஒரு இடியாப்ப சிக்கலுக்குள்ளே தான் இருக்குது. நீங்கள் டிடிவி தினகரனையோ இல்லை வி.கே. சசிகலாவையோ இல்லை நீங்கள் வந்து ஓ பன்னீர்செல்வத்தையோ இந்த கூட்டணிக்குள்ளே கொண்டு வராத வரையும், ஒரு ஒருங்கிணைந்த அதிமுகவாக அது இல்லாத வரையும் நிச்சயமாக இது வந்து 2021 பெற்ற வெற்றி மாதிரிலாம் கூட பெற முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா 2021 கூட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓபிஎஸ் எல்லாம் வந்து கூட இருந்தார், ஒருங்கிணைந்த அதிமுகவோட ஓபிஎஸும் இருந்தார். அப்போ வந்து டிடிவி தினகரனும் வி.கே. சசிகலா மட்டும்தான் வெளியே இருந்தாங்களே தவிர இப்போ இருக்கிற மாதிரி 3 பேருமே வெளியே இல்லை. ஸோ அது ஒரு விஷயம். இப்போ இன்னொரு பெரிய நெருக்கடி என்ன அப்படின்னா இப்போ annamalaiக்கு தனிப்பட்ட வகையில் சர்வே பண்ணுறாங்க இல்லையா, இப்போ அவங்கள்ட்ட வந்து பேசும்பொழுது என்ன சொல்கிறாங்கன்னா annamalai க்கு வந்து ஒரு பெரிய ஒரு லைம்லைட் கிடைக்குதுங்க, அவரை வந்து ஒரு பார்ட்டி லீடராக எல்லாரும் கன்சிடர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ annamalai வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆவதற்காக அவர் வந்து கேம்பெயின் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவருடைய உயரத்தை அவரே கொஞ்சம் குறைச்சிக்கிற மாதிரியான ஒரு போக்கு இருக்குது. ஸோ அந்த மாதிரி கூட வந்து இந்த கூட்டணிக்கு நெருக்கடிகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு தேதியில் வந்து annamalai ஏன் வந்து பாஜக சொல்கிறத கேட்குறாரு அப்படின்னா, அவருக்கு தெரியும் பாஜக வந்து நமக்கு பெரிய திட்டங்கள் வந்து பிற்காலத்தில் வச்சுருப்பாங்க. நம்ம ரொம்ப அவசரப்பட்டு நம்ம ப்ரிமெச்சூர்டாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதோ இல்லை வந்து பார்ட்டியுடைய ஸ்டாண்டுக்கு எகெயின்ஸ்டாக இருக்கிறதோ நமக்கு வந்து எந்த வகையிலையும் உதவாது அப்படின்றதுனால தான் அவர் வந்து டெல்லியுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே இப்போ வந்திருக்காரு. டெல்லி சொல்கிறது மாதிரி இப்போ எடப்பாடி பழனிசாமியை நம்ம வந்து முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி நம்ம வந்து கேம்பெயின் பண்ணலாம், அந்த மாதிரியான ஒரு நெரேட்டிவை நம்ம செட் பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்திருப்பதாக தான் நான் பார்க்குறேன்.
இப்போ வலுவான கூட்டணி அமைக்கணுன்றது அதிமுகவுக்கு பெரிய ஒரு நெருக்கடியாகவே மாறி இருக்குன்னு சொல்லலாம். திமுக கூட்டணி பலமாக அப்படியே இருக்கு. ஆனால் இன்னைக்கு அவங்களோடு யாரெல்லாம் சேர்ந்து பயணிப்பாங்கன்னு ஒரு லிஸ்ட் இருக்கு இல்லையா? அந்த கட்சிகள் கூட இன்னைக்கு வரையும் அதிமுகவோட ஒரு இணக்கம் காட்டுற மாதிரி தெரியல, அவங்கள நோக்கி பயணிக்கிற மாதிரி தெரியல. பார்த்துக்கலாம் டைம் இருக்கு அப்படின்னு சொன்னா கூட ஒரு சின்ன சிக்னலை கூட தர மாட்டேங்கிறாங்களே. இது இன்னும் இந்த குறுகிய காலத்துக்குள்ள எப்படி பண்ண முடியும்?
நான் இப்போ 7 மாதம் இருக்குது எலெக்ஷனுக்கு. பொதுவாக வந்து இந்த டிசம்பர் போல தான் வந்து அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள்லாம் கொஞ்சம் பேச ஆரம்பிப்பாங்க. அது வந்து நமக்கு பத்திரிகையாளர் கூடிய நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை அவர் கம்ப்ளீட்டாக வந்து டிடிவியையும் ஓபிஎஸ்ஸையும் உள்ளே வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறார். அவங்க வந்தாங்கன்னா நிச்சயமாக நமக்கு வந்து நம்மளுடைய தலைமைக்கு சிக்கல்களை ஏற்படுத்துவாங்க அப்படின்ற ஒரு பயம் வந்து அவருக்கு இருக்குது. டே ஒன்லேருந்து பிஜேபியை உள்ளே கொண்டு வந்ததுல, அதாவது பிஜேபி வந்து இந்த ஏடிஎம்கே அலைன்ஸ்குள்ளே வந்ததுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடந்திருக்கு. ஏன்னா இப்போ அமித்ஷாவும் மோடியும் 2-3 தடவை வந்துட்டாங்க இந்த அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணதுக்கு பிறகு. ஆனால் ஒரு முறை கூட டிடிவி தினகரனையோ ஓபிஎஸ்ஸையோ அவங்க சந்திக்கவே இல்லை. அப்போ அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி ரொம்ப கிளியர் கட்டாக இதுதான் வந்து என்னுடைய நரேட்டிவ், இப்படி இருந்தால் நீங்கள் வந்து என்னோட கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு அவருடைய ஹேண்டு தான் அப்பர் ஹேண்டாக இருந்திருக்கு அப்படின்னு நான் பார்க்குறேன். அந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ஸில் தான் வந்து பிஜேபியை இவ்வளோ முன்கூட்டியே அவங்க வந்திருக்கிறாங்க. ஏன்னா இப்போ பிஜேபிக்கு என்ன ஆபத்து அப்படின்னா, ஒருவேளை வந்து அதிமுக வந்து விஜயோடையோ இல்லை வேற ஏதாவது ஒரு மெகா கூட்டணி ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த எலெக்ஷனில் இர்ரிலவெண்ட்டாக மாறிடுவோம். ஏன்னா பாஜக காங்கிரஸ் இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் வந்து உங்களுக்கு லோக்சபா எலெக்ஷன்ன்றது ரொம்ப முக்கியம். ஸோ அங்கே வந்து நம்பர்ஸ் காமிக்கிறதுக்கு அவங்களுடைய வேற வலிமையை இன்னும் வலுப்படுத்துவாங்க. அவங்க வந்து ஒரு எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் வந்து போடுவாங்க. இப்போ நடக்க போகிறது அப்படின்றது ஒரு சட்டமன்ற தேர்தல். இப்போ சட்டமன்ற தேர்தலில் வந்து அதிமுக வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக முடிவு பண்ணி அவங்க வந்து வேற ஏதாவது ஒரு மெகா அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா நமக்கு வந்து இங்கே ரோலே இல்லாமல் போயிடும் அப்படின்ற ஒரு பயமும் வந்து பாஜகவுக்கு உருவாகி இருக்கலாம். இப்போ இந்த இதெல்லாம் தெரிஞ்சு தான் எடப்பாடி பழனிசாமி இப்போ உங்களை நான் அலைன்ஸுக்கு இவ்வளோ குயிக்காக நான் சேர்த்துக்கிறேன், ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நான் சேர்த்துக்கிறேன் அப்படின்னா நீங்கள் என்னுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸுக்கு தான் நீங்கள் வரணும் அப்படின்றத ரொம்ப கிளியர் கட்டாக சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதனால தான் வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரோ அதை தான் டே ஒன்லேருந்து பிஜேபியும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்கன்ற மாதிரி தெரியுது.
இப்போ பிரேமலதா விஜயகாந்துடைய செயல்பாடுகள், இப்போ தேமுதிக போன எலெக்ஷன்ல அதிமுகவோடு இருந்தாங்க. இப்போ இன்னைக்கு அவங்களுடைய நகர்வுகளை பார்க்கும்போது என்ன ஐடியாவில் இருக்காங்க? எடப்பாடி பழனிசாமியினால தேமுதிக உள்ள கொண்டு வந்துட முடியுமா?
இப்போ இந்த 2026 எலெக்ஷனை பொறுத்தவரையில் தேமுதிகவுக்கு வந்து ஒரு ஃபேவரட்டான எலெக்ஷனாக இருக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஃபேவரட்டுன்றதை விட ஒரு லக்கியான ஒரு எலெக்ஷனாக இருக்க போகுது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர்களுடைய தேவை அப்படின்றது எல்லா கட்சிகளுக்கும் ஏதோ ஒரு வகையில் தேவைப்படுது. உதாரணத்துக்கு வந்து உங்களுக்கு விஜயோட போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஜய்க்கும் அந்த மாதிரியான ஒரு அலைன்ஸ் வந்தால் நல்லது. ஏன்னா அவர் வந்து விஜயகாந்தை வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக பயன்படுத்தலாம், அந்த ரெஃபரன்சஸ் வந்து அவர் வந்து எடுத்துகிட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ பிரேமலதா வந்து ரொம்ப என்டோஸ் பண்ணி பேசுவாங்க. இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு வகையில் கனெக்ட் ஆகும். இன்னொரு பக்கம் திமுகவை பொறுத்தவரையில் திமுகவில் மதிமுக ஏதோ ஒரு வகையில் ஒரு டவுட்ஃபுல்னஸோடு இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு ஃபீல் எல்லாத்துக்குமே இருக்குது. ஸோ இப்போ ஒருவேளை மதிமுக போயிடுச்சு அப்படின்னா தேமுதிகவை அக்கமடேட் பண்ணலாம். தேமுதிகவுக்கு வந்து தமிழ்நாடு முழுவதும் ஒரு பரவலாக ஒரு குறிப்பிட்ட ஒரு வாக்குகள் இருக்குது, ஒரு 1000மோ 2000மோ இருக்குது. அது வந்து வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து நமக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து பயன்படும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் கூட தேமுதிகவை வந்து இந்த முறை நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா அவங்க வந்து அதிகமாக கேட்க போகிறது கிடையாது. அவங்க வந்து ஒரு ராஜ்யசபா எம்பி கேட்க போகிறாங்க, அதை கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு 5 இடங்களில் போட்டியிடுவதற்கு இல்லை 4 இடங்களில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னா நிச்சயமாக வந்து இவங்க அந்த 4 சீட்டும் ஜெயிக்கிறாங்கன்னா சட்டமன்றத்துக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 2011 15 பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு உங்களுக்கு அப்படின்றது இருக்குது. ஸோ அந்த பயன்படுத்திக்கலாம். அதிமுக பொறுத்தவரையில் பாஜக மட்டும்தான் ஒரு பெரிய கட்சி. இப்போ அதை தாண்டி வந்து வேற எந்த கட்சிகளும் இப்போ திமுக கூட்டணியிலேருந்தும் அதிமுகவுக்கு வரப்போகிறதில்ல. பாஜக இருக்கிறதுனால எந்த கட்சிகளும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளே போகிறதுக்கு பயப்படுவாங்க. நான் சொல்கிறது வந்து திமுக அலைன்ஸில் இருக்க கூட்டணியில். ஸோ இப்போ அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேமுதிக வருது அப்படின்னா ஒரு அடிஷ்னல் அட்வான்டேஜ். ஏற்கனவே தேமுதிக இந்த கூட்டணியோட பல காலம் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ அதிமுக பாஜகவுக்கும் தேமுதிகன்ற ஒரு கட்சி அவசியமாக தேவைப்படுது. ஸோ அதனால வந்து ஒரு 4 கார்னர் கண்டஸ்டாக இருந்தாலும் கூட அந்த இடத்துல உங்களுக்கு வந்து தேமுதிகவுடைய ஒரு பங்களிப்பு இல்லை தேமுதிகவுடைய ஒரு வருகை அப்படின்றது 3 கட்சிகளுக்குமே வந்து ஒரு வலுவை சேர்க்கும் தான் நான் நினைக்கிறேன். அதனால தான் அவங்க வந்து ஜனவரி 9ஆம் தேதி நாங்கள் அறிவிப்போம் அப்படின்னு வெயிட் பண்ணுறாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாத்தையும் அவங்க பயன்படுத்திக்கிட்டு அவங்க ரொம்ப ரிலவெண்ட்டாக இருக்கிற மாதிரியான ஒரு கருத்துக்களை வந்து வெளிப்படுத்துறதுக்கான காரணம் கூட அதுதான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமியோட இப்போ நீங்கள் நம்ம இந்த இன்டர்வியூ பேசுறதுக்கு முன்னாடி சொன்னீங்க, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி போய் அவங்க சந்திச்சிருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. சுதீஷ் போய் வந்து மூப்பனாருடைய நிகழ்வுல கலந்துட்டு இருக்காரு. அதற்கு பிறகு வந்து பிரேமலதா வந்து ஒரு கருத்து சொல்கிறாங்க. அதாவது அவங்களோட இன்டர்னல் மீட்டிங்கில் சொன்ன கருத்தை வந்து வெளியவும் அவங்க வந்து பத்திரிகையாளர்கிட்ட பேசும்போதும் பேசினாங்க.
இன்னும் டைம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து எடப்பாடி பழனிசாமியை நாங்கள் நம்புனோம், அவர் வந்து முதுகுல குத்திட்டாரு அப்படின்றது சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான மாறுபட்ட கருத்துக்கள் அவங்கள்ட்ட இருந்து வர்றதையும் பார்க்க முடியுது. திடீர்னு வந்து விஜயை வந்து என்டோஸ் பண்ணி பேசுகிறாங்க. திடீர்னு வந்து திமுக ஆதரவு மனநிலையோட சில விஷயங்களை கருத்து சொல்கிறதையும் பார்க்க முடியுது. அவங்கள பொறுத்தவரையில் அவங்களுடைய டோரை எல்லா பக்கமும் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. சரியான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது எந்த அணி ஜெயிக்குமோ அந்த அணியோட நம்ம போயிடலாம் அப்படின்றது தான் அவங்களுடைய மூவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ பாமகவும் அதிமுகவோடு பயணிக்க வாய்ப்பு இருக்கிற ஒரு கட்சியாக பார்க்கப்படுது. ஆனால் இன்னைக்கு இப்போ அவங்க கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை தாண்டி அன்புமணி ராமதாஸ் வந்து தீவிரமான ஒரு திமுக எதிர்ப்பாளரா இல்லை திமுக எதிர்ப்பு ஸ்டாண்டை வந்து பாமக எடுக்குதுங்கிறத தான் வெளிப்படுத்திட்டே இருக்காரு. சமீபத்தில் கூட அந்த தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படலைங்கிறதுக்கு ஒரு ஆவணம்லாம் வெளியிட்டாங்க. அவங்களுக்கு இருக்கிற ஆப்ஷனா அப்போ இருப்பது அதிமுக மட்டும்தானே இருக்கும். விஜயோட பயணிக்கிறதுக்கோ இல்லை அதை ஒரு ஆப்ஷனா அவங்க கன்சிடர் பண்ணுவாங்களா, இல்லை எப்படியும் அதிமுகவோட தான் அப்படிங்கிறதுனால தான் அந்த திமுக எதிர்ப்பை வலுவா எடுக்கிறாரா?
அன்புமணி ராமதாஸை பொறுத்தவரையில் அவர் வந்து ரெண்டு ஆப்ஷன்ஸ் வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏன்னா அவர் வந்து திமுகவை வந்து ரொம்ப தீவிரமாக அட்டாக் பண்ணி பேசுகிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருச்சு, அவருக்கு வேற வழியே இல்லை, அங்கே போயிருக்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடியும் வந்து அங்கே தான் அவர் இருந்தார். இன்னைக்கு தேதியில் வந்து நீங்கள் அதிமுக பாஜகவோட கூட்டணியில் இருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் வந்து அதுக்கு ரெஸ்பான்ஸ்ன்றது பெரிய அளவில் இல்லை. அப்போ வந்து நமக்கு இன்னும் டைம் இருக்குது, நம்ம வந்து மக்களை போய் தொடர்ந்து சந்திப்போம், நம்மளுடைய இன்டர்னல் இஷ்யூஸ் எல்லாம் நம்ம சார்ட் அவுட் பண்ணுவோம். சார்ட் அவுட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும்போது நம்மளுடைய டிமாண்டை இன்னும் பெருசாக வைக்கலாம் அப்படின்னு அவர் நினைக்கிறாரா அப்படின்றது எனக்கு தெரியல அதிமுக பாஜகவோட. ஏன்னா அப்போ அவங்க வந்து டிசைட் பண்ணியிருப்பாங்க, அவங்க கட்சியிலேயும் நிறையா பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அப்போ நம்ம வந்து ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நம்பர்ஸ் கொடுத்து சார்ட் அவுட் பண்ணிடலாம் அப்படின்னு கூட நினச்சிருக்கலாம். ஏன்னா 2021 அவங்க 20+ மேலே வாங்கினாங்க, 26 கிட்ட வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ அதே மாதிரியான தொகுதிகளை கேட்டு பெறுவது அப்படின்றதுல நிச்சயமாக சிக்கல்கள் இருக்கும் இந்த முறை. ஏன்னா அப்பா மகன் பிரச்சனை அப்படின்றது ஒரு காரணமாக காட்டுவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ கட்சியில் இருக்கக்கூடிய இன்டர்னல் ப்ராப்ளம்ஸை சார்ட் அவுட் பண்ணிவிட்டு நம்ம போய் ஒரு டிமாண்ட் வைக்கலாம் அப்படின்றது ஒரு பார்வை. இன்னொன்று வந்து ஏன் நம்ம ஒரு விஜய் ஒரு ஆப்ஷனாக நம்ம பார்க்கக்கூடாது? ஏன்னா இப்போ வந்து அவர் அதிகாரத்தில் பங்கு தரேன்னு சொல்கிறாரு, அவருக்கு வந்து ஒரு கரிஷ்மா இருக்குது, அவருக்கு வந்து ஒரு ஃபேன் பேஸ் இருக்குன்றப்ப நம்ம வந்து அந்த மாதிரியான ஒரு அலைன்ஸில் நம்ம போய் பார்க்கலாமே. ஏன்னா இதுவரையும் பாமக ட்ரை பண்ணாத ஒரு அலைன்ஸ் ஃபார்முலா அப்படின்னா இதுதான். இதுக்கு முன்னாடி வந்து அவங்க கம்ஃபர்டபுளாக எல்லா இடத்துலையும் ட்ரை பண்ணி பார்த்துறாங்க. திமுகவோட இருந்திருக்காங்க, அதிமுகவோட இருந்திருக்காங்க, பாஜகவோட இருந்திருக்காங்க. இந்த அலைன்ஸ் ஃபார்முலா வந்து அவங்க வந்து ட்ரை பண்ணியே பார்க்கல. ஸோ இப்போ மேபி நம்ம வந்து ஒரு டிசம்பருக்கு பிறகு இல்லை ஜனவரிக்கு பிறகு நம்ம அந்த மாதிரியான ஒரு ரூட் எடுத்து போகலாம். ஏன்னா அவர் எந்த இடத்துலையும் கமிட் பண்ணல, நான் அதிமுக பாஜகவோட தான் இருக்குன்றதை கமிட் பண்ணல. ஆனால் வந்து நாடாளுமன்ற தேர்தல் கேம்பெயின் போது அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, நான் வந்து பாஜகவோட தான் இருப்பேன், பாஜக வெற்றி பெறுவதற்கு 2026 வெற்றி பெறுவதற்கு நான் உதவுவேன், அப்போ வந்து அது கூட்டணி ஆச்சு அப்படின்றது தான் அவர் தொடர்ச்சியாக முன் வச்சிட்டு இருக்காரு. ஆனால் இந்த அலைன்ஸில் அதிமுக பாஜக அலைன்ஸில் வந்து இன்னைக்கு தேதிக்கு வந்து அந்த கூட்டணி ஆட்சின்ற அந்த ஸ்லோகன் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனுடைய வீரியம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அப்படின்றப்ப அன்புமணி ராமதாஸை பொறுத்தவரையில் அவருக்கு ரெண்டு ஆப்ஷனாக இருப்பதாக தான் நான் பார்க்குறேன். ஸோ மேபி ஜனவரி போல் அவர் எந்த ஆப்ஷன் வந்து சரியாக இருக்கும்னு சூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க.